வணக்கம் மக்களே, இந்தியன் வங்கியில் மாபெரும் நிரந்தர வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. 300 காலியிடங்கள் இருக்குது. கல்வி தகுதி பற்றி வந்து ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். நிரந்தர அரசு வேலை. கடைசி டேட் பற்றி வந்து 2/9/2024க்குள்ள இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த ஜாப்புக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த வீடியோக்களை லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, எப்போ இது ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட்டு, என்ன எஜுகேஷன் தேவை அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி நீங்கள் கீழே போனீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் தான் இருக்கும். ஒன் டைம் ரைட்டாக ரீட் பண்ணி பார்த்துருங்க. இப்போ லாஸ்ட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபார்ம் டவுன்லோட் பண்ணியாச்சு. உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் உங்களுக்கு 22 பேஜஸ் இருக்குது. இதை நீங்கள் ஃபுல்லாகவே ரீட் பண்ணி பார்த்துருங்க. எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ மறக்காமல் இதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்காங்க. அப்ளை பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து நம்ம அட்மினையோ இல்லை நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்லேயே மெசேஜில் வந்து பண்ணி கேட்டிங்கன்னா உங்கள் அட்மின் வந்து ஹெல்ப் பண்ணுவார். வீடியோ பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை ஃபுல்லாக ரீட் பண்ணிங்க, உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுங்கிறது புரியும். ஓகே.